அவனுக்கு ரெண்டு ஆம்பளை, அந்த பொண்ணுக்கு நைனர்
கம்முனு இருமா. வணக்கம், வணக்கம்மா. இன்று 21/4/2025ஆம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு ஏழை எளிய மக்களுக்காக அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பண்ருட்டி எல்லன்புரம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பைப் ஸ்டோர் உரிமையாளர் ஜி கோவிந்தராஜுலு ஐயா அவருடைய பிள்ளையும் சதீஷ் மருமகள் பாக்கியலட்சுமி, சதீஷ் பாக்கியலட்சுமி இவருடைய செல்லப்பிள்ளை தியா பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். 21/4/2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை தியா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பைப் ஸ்டோர் எல்லன்புரம் பண்ருட்டி ஜி கோவிந்தராஜுலு நாயுடு ஐயா அவர்களும் அவருடைய பிள்ளைகள் மருமகள்கள் சதீஷ் பாக்கியலட்சுமி, மோகன்ராஜ் எம்பிபிஎஸ் மருத்துவர், மருமகள் நவீனா எம்பிபிஎஸ் மருத்துவர், மருமகன் அருள்முருகன், மகள் சுஜி மற்றும் பேரப்பிள்ளைகள் சிஜன் தேவ், வர்ஷினி, சஞ்சனா, சோத்துவின் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு பல உதவிகளும் அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பைப் ஸ்டோர் உரிமையாளர் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும், சதீஷ் பாக்கியலட்சுமி ஐயா அவர்களும், மோகன்ராஜ் நவீனா அம்மா அவர்களும், மருமகன் அருள்முருகன், சுஜி, பேரப்பிள்ளைகள் சிஜன் தேவ், வாசி, வர்ஷினி, சஞ்சனா, சோத்வின் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும், மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். எஸ் தியா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். எஸ் தியா அவர்கள் நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் உள்ள பிள்ளையாக வலம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
அது எரியுது பாரு, அண்ணாண்ட.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் எஸ் தியா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
மாசத்துல மூணு பிறந்த நாள் வருது.
இந்த கேக்கு திங்கிறதுக்கு தான் மூணு பிறந்த நாள் வா. இது மூணு மாசத்துல மூணு பிறந்த நாள்.
அது ரெண்டு இலையில தான் வந்து. நீ யாரை கேட்டதுக்குள்ள ஒரு
சொல்லு.
அப்புறம் என்ன கொண்டு
வாங்க.
கூட்டு கூட்டு பார்த்துட்டு நானும் கூப்பிட்டு போயிருந்தா.
மாமி பண்ணிச்சா? மாமி பண்ண.
செல்லில் தானே உழுது.
செல்ல உழுதா?
ம்.
என் மோளை விடுறாங்கன்னு சொல்லிட்டாங்க.
வரேன்.
ரசம் ஊற்றி.
மைக்கு கை வை. இன்னும் ஒழுங்கா வைக்க மைக்கு கை.
ம் ம்.
இன்னும் ஒழுங்கா வைங்க.
வரல, இது அள்ளி வைக்கிறாங்க.
கறியும் காய்ச்சல் பார்த்துட்டேன். கறி கறி சிக்கன் கறி.
கறியா?
எனக்கு பெருசா.
எலும்பு போடுறது கறியா?
இல்லை, எனக்கு பெருசா வந்து.
அது மட்டும் கேளுங்க. ஆனால் ஒரு வேலை விட்டா சொல்ல செய்யாதீங்க.
ம்.
வந்து வந்து வேலை மறுபடியும் சொல்லிட்டு வர எட்டி கூட பார்க்கல. நீங்கள் உங்களுக்கு எப்படி கறி குழம்பு செஞ்சீங்க?
என்ன வேலை நாங்கள் செய்யாத கூட்டம்.
இந்த ஜல்லியை பொறுக்கி போடு முதல்ல.
போட்டாங்க.
ஆ.
ஜல்லியை பொறுக்கி போடுங்க. நான் வந்தீங்களா? ஏமா
ம்.
பார்த்து பார்த்து.
பார்த்து பார்த்து தூங்குங்க.
எங்களால் முடிஞ்சது. நீ தட்டு நிறைய வாரினா கூட அந்த தட்டு நாங்கள் அள்ளி வைக்க மாட்டோம். அது சொன்னால் வரத்துக்கு வரது கஷ்டம்.
ஜல்லி.
ஓகேவா?
கொஞ்சமா வை, கொஞ்சமா வை. ம், போதும் போதும் போதும்.
ஓகேவா? ஓகேவா?
அள்ளி போடு. ஆனா
ஒரே இடத்துல ஊற்றவா? ஒரே இடத்துல ஊற்றுனா ஒரே இடத்துல ஓகேவா?
எப்படியே போய் மாதிரி.
ஒரு ஊத்தா.
போதும் போதும். அப்புறம் ஒரு.
பாப்பா வந்து சாப்பிடு பாப்பா.
என்ன
சிக்கன்.
சாப்பிடு.